யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை சடையாண்டி கோவிலடியை பிறப்பிடமாகவும் சிட்னி ஆஸ்திரேலியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சந்திரவதனம் kanthasamithurai அவர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று அதிகாலை நான்கு ஐம்பது மணியளவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நாகரத்னம் சிவகாமி கண்டின் தம்பதியினரின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற சுந்தரவடிவேல் தங்கரத்னம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற kanthasamithurai அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான பருவாத பத்தினி சுந்தரவதனம் மற்றும் சிவயூபராணி ஆகியோரின் மூத்த சகோதரியும், காலம் சென்ற பாலசுப்ரமணியம் மாணிக்க வாசகம் விசுவலிங்கம் ஆகியோரின் மைத்துனியும், குணலட்சுமி சுந்தரகுமார் ஜெயலட்சுமி ராஜலட்சுமி ஆகியோரின் அன்பு தாயாரும், அசோக்குமார் அவர்களது வளர்ப்பு தாயாரும், காலம் சென்ற ஜோஹானந்தராஜா கிரிஜா பூபாலு மோகனராஜ் பானு பாரதி ஆகியோரின் அன்பு மாமியாரும், நந்தினி செல்வக்குமார் பாமினி தில்லைநாதன் குமரன் கல்பனா சுகந்தினி மாதவன் கார்த்திகேயன் சத்யபிரியா ஜெய் சரவணன் ஆனந்தரூபா பிரேமினி மணிராஜ் சிந்துஜா சதீஷ்குமார் துவாரகா நிஷாந்தன் துஷ்யந்தன் சுபாங்கி யுகன் நிதர்சனா ஆகியோரின் அன்பு பீத்தியும், கௌதம் தீபிகா அபிஷன் காவியா வாசுகி லக்ஷ்மன் தருண் ஹரிஹரன் ஜனனி மாதுரி அருண் ஓவியா வர்ணா தாரணி ஹரிணி மீரா சேயோன் துர்கா ஆதித்யா மாயா ஆதிரா மித்ரா வர்ணா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.